الحمد لله، الحمد لله وكفى، وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا، إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நேசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபுத்து தஃபாசீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை விளக்கமாக தெளிவாக அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே நாம் இதுவரைக்கும் 141 ஆயத்துகளை முடித்து 142வது ஆயத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாடத்தின் அடிப்படையில் பார்க்க போனால் 196வது பாடத்தை அடைந்திருக்கிறோம். இந்த தஃப்சீருக்கு, இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால், அதாவது பாடம் 196 விளக்கம் தஃப்சீர் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி நம்ம இந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன, அல் முனாசபத் என்ன என்பதை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து அகராதி என்று சொல்லப்படக்கூடிய அல்லொகத்தில் உள்ள அர்த்தத்தை பார்த்தோம். அதேபோல் இந்த ஆயத்துகள் இறங்கியதன் காரணம் என்ன, சபபு நுசுல் என்ன என்பதையும் பார்த்தோம். இப்போ நம்ம இதனுடைய விளக்கங்களைத்தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஆயத்துகளுக்கும் கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்த விளக்கத்திற்கேற்ப நாம் காண இருக்கிறோம். அப்போ அந்த விளக்கத்துடைய அடிப்படையில் தான் அங்கே கொடுக்கப்பட்ட, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம கொடுக்கக்கூடிய தலைப்பு அதில் உள்ள ஆயத்துகள் அல்லது விளக்கத்தோடு சம்பந்தம் உள்ளதாக இருக்கும். அந்த அடிப்படையில் நேர்வழி ஹிதாயத் அல்லாஹ்வின் கையில், ஹிதாயத் என்பது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. லவ்ஷா அல்லாஹ் ஜஅல அன்னாஸ லஹதன்னாஸ், அதாவது அல்லாஹ் நினைச்சான்னு சொன்னால் எல்லாரையும் நேர்வழியில் ஆக்கி விடுவான். அப்போ அவனுடைய கையில் தான் ஹிதாயத் என்பது இருக்கிறது. அவன் யாருக்கு நாடுறானோ, இன்னக்க லா தஹதி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மையஷா, யஹ்தி மையஷா, அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்குத்தான் ஹிதாயத் என்பது கிடைக்கும். அப்போ அல்லாஹ் நாடியவர்களுக்கு தான் நேர்வழி. அதனால தான் நேர்வழியை நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலேயும் ஒவ்வொரு ரக்காத்திலேயும் கேட்க சொல்கிறோம். இஹ்தி நஸ்ராத்தல் முஸ்தகீம், இஹ்தி நஸ்ராத்தல் முஸ்தகீம். ஏன் நேர்வழிங்கிறது அவசியம். நேர்வழி இல்லாமல் வெற்றி என்பது கிடையாது. அப்போ அந்த நேர்வழியை அதற்காகத்தான் நாமும் ஒவ்வொரு தொழுகையிலேயும் கேட்கின்றோம். நேர்வழிக்காக அல்லாஹ்விடம் மன்றாடுகின்றோம், நேர்வழிக்காக வேண்டி கெஞ்சுகின்றோம். நேர்வழிங்கிறது அல்லாஹ் கொடுக்கக்கூடியது. அதை அவன் யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு கொடுக்குறான்.
அதனால்தான் யாரையும் எப்பொழுதும் நம்ம இலக்காரமாக, கேவலமாக, இழிவாக கருதக்கூடாது, இழிவாக நினைக்கக்கூடாது. இதன் மூலம் என்ன, அடுத்தவங்களை இழிவாக கருதுவதன் மூலம் அது நம்ம மேலே அதனுடைய ரிஃப்ளெக்ஸ் அடிக்கக்கூடியதாக இருக்கு. அதனால நாம் யாரையும் இழிவாக கருதக்கூடாது. மாறாக நாம் நம்முடைய ஹிதாயத்திற்காக எவ்வாறு துவா செய்து கொண்டிருக்கிறோமோ அதேபோல் உலக மக்கள் ஒவ்வொருவருடைய ஹிதாயத்திற்காகவும் அவருடைய நேர்வழிக்காகவும் கவலைப்பட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் கவலைப்பட்டார்கள். அவங்களுடைய கவலையினுடைய வெளிப்பாடு அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான், லஅல்லக பாஹிஉன் நஃப்ஸக அலா ஆசாரிஹிம் இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீஸி அஸஃபா. அப்போ அவர்கள் ஹிதாயத்தில் வரல, நேர்வழியில் வரவில்லை என்பதற்காக உங்களை நீங்களே அழித்துக் கொள்வீர்கள் போல் தெரிகிறதே என்று சொல்லும் அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கவலை, அந்த மக்களுடைய நேர்வழியின் மேலுள்ள பேரவா இருந்து கொண்டே இருந்துச்சு. ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும். அப்போ உங்களுடைய நேர்வழியின் மீது பேரவாப்படுவாங்க, ஆசைப்படுவாங்க. உங்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் அவங்களால தாங்கி கொள்ள முடியாது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு உம்மத்துடைய நேர்வழிக்காக வேண்டி கவலைப்பட்டாங்க. அதற்காக வேண்டி சத்தம் சிந்தினாங்க, அலைஞ்சாங்க, மக்கள்கிட்ட அலைந்தார்கள். வெயில், மழை, காடு, மேடு, பள்ளம் எதையும் பார்க்காமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களின் நேர்வழிக்காக துவா செய்தார்கள், முயற்சி செய்தார்கள், கவலைப்பட்டார்கள். அதுதான் நம்முடைய பொறுப்பாகவும் இருக்கிறது. அந்த ஹிதாயத் அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கிறது என்பதை முதலாவது நாம் உறுதியாக நம்ப வேண்டும். அதேபோல் இதனுடைய ஆயத்துக்கள் சம்பந்தமாக என்ன விஷயங்கள் பேசப்படுகிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் வாருங்கள் கிதாபில் சென்று காணலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சயகூலு சுஃபஹாஉ மினன் நாஸ், ஐ சயகூலு லுஅஃபாஉல் உகூலி மினன் நாஸ். சயகூலு சுஃபஹாஉ மினன் நாஸ்னா மக்களிலிருந்து மடையர்கள் விரைவிலே சொல்வார்கள். என்ன ஐ அதாவது சயகூலு லுஅஃபாஉல் உகூலி, அறிவுள் பலகீனமானவர்கள், புத்தி கூர்மை இல்லாதவர்கள், மினன்னாசி மக்களிலிருந்து அறிவு பலகீனமானவர்கள், புத்தி கூர்மை இல்லாதவர்கள் சொல்வார்கள். என்ன சொல்வார்கள்? மா வல்லாஹும், அவர்களை திருப்பியது எது? அன் கிபிலத்திஹி முல்லத்தி கானு அலைஹா, அவர்கள் எந்த திசையை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்களோ, எந்த திசையின் மீது இருந்தார்களோ அந்த கிபிலாவை விட்டும் அவர்களை திருப்பி விட்டது எது என்பதாக அந்த மடையர்கள் கேட்பார்கள். ஐ அதாவது மா சர்ரஃபஹும், எது அவர்களை திருப்பி விட்டது? வ ஹவ்வலஹும் அனில் கிபிலத்தி, கிபிலாவை விட்டும் அவர்களை மாற்றி விட்டது எது? அல்லத்தி, எப்படிப்பட்ட கிபிலா? கானு யுசல்லூன இலைஹா, அதன் பக்கம் அதை திசையை நோக்கித்தான் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். அவ்வாறு தொழுது கொண்டிருந்த அந்த திசையை விட்டும் அவர்களை திருப்பி விட்டது எது என்பதாக அந்த யூதர்கள் கேட்கிறார்கள். வஹிய பைத்துல் முகத்தஸ், அது பைத்துல் முகத்தஸாக இருக்கிறது.
அல்லாஹ்வுடைய வீடு இறை இல்லமாக இருக்கிறது. சரி, கிபிலத்துல் முர்சலீன மின் கபிலிஹிம், அப்ப அவர்களுக்கு முன்னால், இதுக்கு முன்னாடி ரசூல்மார்களுடைய கிபிலாவாக இருந்துச்சு. அவங்களுக்கு முன்னிருந்தே என்னது ரசூல்மாருடைய கிபிலாவாக இருந்துச்சு. சரி, ரசூல்மாருடைய கிபிலாவா யார்? இந்த முஸ்லீம்கள் வர்றதுக்கு முன்னாடியே ரசூல்மாருடைய கிபிலா இது பைத்துல் முகத்தஸ் தான் இருந்துச்சு. அதுதான் சொல்றாங்க. குல் நபியை நீங்க சொல்லுங்க, லில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிபு, அல்லாஹ்வுக்கே மஷ்ரிக்கும் சொந்தம், வல் மக்ரிபு மேற்கும் சொந்தம், கிழக்கும் சொந்தம். ஐ நபியே சொல்லுங்க, குல் லஹும் அவர்களுக்கு சொல்லுங்கள், யா முஹம்மத், ஓ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே, அல் ஜிஹாத்து குல்லுஹா லில்லாஹி, அல் ஜிஹாத்து திசைகள் அனைத்தும் ஒவ்வொன்றும் அல்லாஹ்விற்கே சொந்தமானது. திசைகள் ஒவ்வொன்றும் அல்லாஹ்விற்கே சொந்தமானது. லஹுல் மஷ்ரிகு வல் மக்ரிபு, அவனுக்கே கிழக்கும் கிழக்கு திசையும் சொந்தம், வல் மக்ரிபு மேற்கும் சொந்தம். ஐனமா வல்லைனா, நாங்கள் எங்கு திரும்பினாலும், ஐனமா வல்லைனா உஜூஹனா, எங்களுடைய முகங்களை நாங்கள் எந்த பக்கம் திருப்பினாலும், ஃபஹுனாக்க வஜ்ஹுல்லாஹ், அங்கு நாங்கள் அல்லாஹுடைய அந்த முகத்தை அல்லாஹ்வை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். எந்த திசையில் நாங்கள் திருப்பினாலும், கிழக்க நோக்கி திருப்பினாலும் சரி, மேற்கு நோக்கி திருப்பினாலும் சரி, அங்கு நாங்கள் அல்லாஹ்வை பெற்றுக்கொள்வோம். யஹ்தி மை யஷாவு இலா சிராத்தி முஸ்தகீம், இன்னும் அவன் நேர்வழி காட்டுவான். மை யஷா யாருக்கு நாடுகின்றானோ, இலா சிராத்தில் முஸ்தகீம், இலா சிராத்தி முஸ்தகீம்னா சீரான நேரான பாதையின் பக்கம் அவன் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு வழியை காட்டுவான். ஐ அதாவது யஹ்தி இபாதஹுல் முஃமினீன், மூமினான அவனுடைய அடியார்களுக்கு அவன் நேர்வழி காட்டுவான். இல தரீக்கில் கவீமி அல் மூசிலி, இல தரீக் பாதையின் பக்கம், அல் கவீமி உறுதியான பாதை, அல் மூசிலி அடையச் செய்யக்கூடிய, இஸ்ஆதத்தி தாரேன் ஈருலக பாக்கியம், ஈருலக வெற்றி, ஈருலக நற்பாக்கியத்தின் பக்கம் அடைய செய்யக்கூடிய உறுதிமிக்க அந்த பாதையின் பக்கம் மோமினான அடியார்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவான். அவன் என்ன செய்வான்? நேர்வழி அவன் தான் காட்டுவான். அப்போ தரீக்கா இருக்குது. எப்படிப்பட்ட தறி, எந்த வழியை காட்டுவான்? பாதை, உறுதியான பாதை. இன்னும் சாதத்து தாரேன், இந்த உலகத்திலேயும் பாக்கியவான் மறுமையிலையும் பாக்கியவான். அப்படிப்பட்ட பாக்கியமான பாதையை அல்லாஹ் என்ன செய்வான்? அவர்களுக்கு காட்டுவேன். யாருக்கு?
பாக்கியம் நிறைந்த பாதையை என்ன செய்வான் அல்லாஹ் தஆலா காமிப்பான்னு சொல்லி சொல்லுவான். அவ்வளோ பாக்கியம் நிறைந்த பாதையை அல்லாஹ் தஆலா காமிப்பான். யாருக்கு? யாருக்கு அவன் நாடுகிறானோ அவங்களுக்கு காமிப்பான். அப்போ சாதுத்தாரின் அவங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சரி, அப்போ அதே மாதிரி சரி, இப்போ அவன் தான் நேரடி காட்டுன்னு சொல்லிட்டான். அதே மாதிரி அவனுக்கு தான் எல்லாமே சொந்தம், கிழக்கு மேற்கு எல்லாம் அவனுக்கு தான் சொந்தம். சரி, ஒக்கதாலிக்க இவ்வாறே, ஒக்கதாலிக்க இவ்வாறே ஜால்நாக்கும் உங்களை ஆக்கினோம், உம்மத்தம் வசத்தன் நடுத்தரமான உம்மத், நடுநிலை உம்மத்தாக உங்களை ஆக்கி வைத்தோம். உம்மத்த வசத்தன் நடுநிலைமையான உம்மத்தாக உங்களை நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம். அதாவது கமா ஹதை நாக்கும் இலல் இஸ்லாமி, நாம் உங்களுக்கு இஸ்லாத்தின் பக்கம் நேர்வழி காட்டியதை போன்று, கதாலிக்கு இவ்வாறே ஜால் நாக்கும் உங்களை ஆக்கினோம், யா மாஷல் முஃமினீன் மூமின்களுடைய கூட்டங்களே, மூமின்களுடைய கூட்டங்களே உங்களை நாம் இவ்வாறே ஆக்கி வைத்தோம். உம்மத்தன் சமுதாயமாக, அதூலன் நீதியான, ஹியாரன் சிறந்த, நீதியான சிறந்த சமுதாயமாக மூமின்களுடைய கூட்டமே உங்களை நாம் ஆக்கி வைத்தோம். லிதகூனு ஷுஹதா அலன் நாஸ், லிதகூனு நீங்கள் ஆகுவதற்கு, ஷுஹதா அலன் நாஸ் மக்களுக்கு எதிராக, நாளைக்கு மக்களுக்கு எதிராக சாட்சியாக ஆகுவதற்காக வேண்டி, வயக்கூனு ரசூலு அலைக்கும் ஷஹீதா, லிதகூனு ஷுஹதா அலன் நாஸ் மக்களுக்கு சாட்சியாக ஆகுவதற்காகவும், வயக்கூன ரசூல் அலைக்கும் ஷஹீதா உங்கள் மீது யார் சாட்சியாக இருப்பா? ரசூல் அவர்கள் உங்களுக்கு சாட்சியாக இருப்பாங்க. ரசூல் அவர்கள் உங்களுக்கு சாட்சியாக இருப்பார்கள். மக்கள் என்னது? வயக்கூன ரசூல் அலைக்கும் ஷஹீதா, அப்போ ரசூல் உங்களுக்கு எப்படி இருப்பாங்க? சாட்சியாக இருப்பாங்க. நீங்கள் மக்களுக்கு சாட்சியாக, மக்களுக்கு எதிராக சாட்சியாக இருப்பீங்க. நீங்கள் நபிமார்களுக்கு சாட்சியாக நீங்கள் சொல்லுவீங்க. அப்போ அவங்களுக்கு என்னது, நீங்க என்னது, அவர்கள் உங்களுக்கு சாட்சியா இருப்பாங்க. வர மாதிரி லி தஷ்ஹது அலல் உமமி யௌமல் கியாமா, நீங்கள் சாட்சி சொல்வீர்கள் அலல் உமமி உம்மத்துகளுக்கு எதிராக, யௌமல் கியாமா கியாமத் நாளில உம்மத்துகளுக்கு எதிராக நீங்கள் சாட்சி சொல்வீர்கள். என்னது, அன்ன ருசுலஹும் பல்லகத்துஹும் அன்ன ருசுலஹும் அவர்களுடைய ரசூல்மார்கள், இந்த உம்மத்துடைய ரசூல்மார்கள் பல்லகத்துஹும் அவர்களுக்கு எத்தி வைத்து விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதுத்துவத்தை, அல்லாஹ்வுடைய கட்டளையை, அல்லாஹ்வுடைய அந்த கடமைகளை எத்தி வைத்து விட்டார்கள். யஷ்ஹது அலைக்கும் ரசூலு அன்னஹு பல்லகக்கும், யஷ்ஹது அலைக்கும் உங்களுக்கு எதிராக உங்களுக்கு சாட்சி சொல்லுவாங்க, உங்களுக்கு சாதகமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னஹு அவர்கள் பல்லகக்கும். அப்போ ரசூல் என்ன செய்வாங்க, யஷ்ஹது அலைக்கும் ரசூல் அன்னஹு பல்லகக்கும். அப்போ இந்த இடத்துல என்னன்னு சொன்னா ஒரு சின்ன விஷயம், நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹு தஆலா நபிமார்களை எல்லாம் ஒன்று சேர்த்து கேட்கும்போது அப்போ இந்த சமுதாயம், எந்த சமுதாயங்க வழிகட்டு போய் நிராகரித்து கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாங்களோ அவங்கள்ட்ட கேட்கும்போது மா ஜாஅனா பஷீரும் வலா நதீர், யாருமே எங்களுக்கு வரல, எத்தி சுபசெய்தி சொல்லக்கூடியவரும் வரவில்லை, அச்சமூட்டி எச்சரிக்கக்கூடியவரும் வரவில்லை என்றாக எல்லா சமுதாயமும் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் 980 வருஷம் அவங்க முயற்சி செஞ்சும் அவங்களுக்கு இப்படி சொல்லும்போது அவங்க என்ன செய்வாங்க, பதறி போய் அல்லாட்ட பதில் சொல்லுவாங்க. எல்லாம் உனக்கு அல்லாவுக்கு எல்லாம் தெரியும், தெரிஞ்சால் அல்லாஹ் சோதிக்கலாம். அப்படி என்ன செய்யலாம், இவங்க வந்து என்ன செய்வாங்க, எங்கள்கிட்ட யாருமே வரல, எத்தி வைக்கிறவங்களே வரல என்று சொல்லும்போது அப்போ நபிமார்கள் எல்லாம் கேட்பாங்க, இல்லை வந்தாங்க, நாங்கள் போய் எத்தி வச்சோம், நீ சொன்ன கட்டளைகளை அவங்களுக்கு எடுத்து சொன்னோன்னு சொன்ன உடனே அப்போ உங்களுக்கு சாட்சி யாருன்னு சொல்லும்போது முகமது சல்லாஹ்ஸ்மிய உம்மத்தை அழைக்கப்படும். முகமது சல்லாஹ்ஸ்மிய உம்மத்து வந்து சொல்லுவாங்க, ஆமாம் இவர்கள் போனாங்க, அவங்கள்ட்ட போய் எத்தி வச்சாங்க, அவங்க அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தாங்க. அப்போ அதுக்கு என்ன சாட்சிங்கும்போது எங்களுடைய ரசூல் எங்களுக்கு சாட்சியாக இருந்தார், எங்களுடைய ரசூல் எங்களுக்கு சொன்னாங்க, நாங்கள் அதை படித்தோம் என்பதாக சொல்லும்போது அப்போ ரசூல் என்ன செய்வாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஆமாம் இவங்க வந்து என்னது உங்களுக்கு எத்தி வச்சது கரெக்டு தான், நீ தான் அதை சரியாக இது பண்ணலை என்பதாக அந்த உம்மத்துக்கு நபி வந்து நமக்கும் சப்போர்ட்டாக இருந்து நபிமாருக்கும் சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஒமா ஜஅல்னல் கிப்லத்த அல்லத்தி குன்த அலைஹா, ஒமா ஜஅல்னல் கிப்லத்த அல்லத்தி, இந்த கிபிலாவை நம்ம ஆக்கிறோமோ, அல்லத்தி குன்த அலைஹா எதன் மீது நீங்கள் நின்றீர்களோ அந்த அந்த ஒமா ஜஅல்னா அல் கிப்லத்த அல்லத்தி குன்த அலைஹா, ஒமா ஜஅல்னா நாம் ஆக்கவில்லை, ஐ ஒமா அமர்நாக்க, அதாவது ஒமா ஜஅல்னா அல் கிப்லத் அல்லத்தி, கிப்லாவை நாங்கள் ஆக்கவில்லை, அல்லத்தி குன்த அலைஹா நீங்கள் எதன் மீது நின்று கொண்டிருந்தீர்களோ, நின்று தொழுது கொண்டிருந்தீர்களோ அந்த கிபிலாவை நாம் ஆக்கவில்லை. அதாவது வமா அமர்நாக்க உங்களை நாம் ஏவவில்லை, பித் தவஜுஹி முன்னோக்குவதின் பக்கம், தவஜுஹுனா முன்னோக்குதலின் பக்கம், இலா பைத்தில் முகத்தஸ் பைத்தில் முகத்தஸின் பக்கம் முன்னோக்குதல். வமா ஜஅல்னா அல் கிப்லத அல்லதி குன்த அலைஹா நபியே நீர் இதுவரை முன்னோக்கி தொழுது கொண்டு இருந்த பைத்துல் முகத்தஸின் திசையை மாற்றாமல் நீர் அதையே நோக்கி தொழுது வரும்படி இதுவரை நாம் விட்டு வைத்திருந்தோம். வமா ஜஅல்னல் கிப்லத அல்லதி குன்த அலைஹா நீங்கள் எந்த கிப்லாவை நோக்கி நீங்கள் தொழுது கொண்டிருந்தீர்களோ, அதாவது அதன் மீது நீங்கள் தொழுது கொண்டிருந்தீர்களோ, ஐ அதாவது வமா அமர்நாக்க பி தவஜுஹில் பைத்துல் முகத்தஸ் நாம் எந்த ஒன்றை உங்களுக்கு ஏவினோமோ பைத்துல் முகத்தஸின் பக்கம் முன்னோக்க வேண்டும் என்று எந்த விஷயத்தை நாம் ஏவினோம், நாம தான் உங்களுக்கு கட்டளையிட்டோம் அதை முன்னோக்குங்கள்னு சொல்லி. சும்ம சரஃப்னாக்க அன்ஹா இதற்கு ஆபத்தி, பிறகு அதிலிருந்து உங்களை இருந்து திருப்பி காபாவின் பக்கம் முன்னோக்குங்கள் என்பதாக சொல்லி முடித்தோம். எதுக்காக வேண்டி? இல்லா அலினா அலம நாம் அறிவதற்காகவே தவிர, மை எத்தபியோர் ரசூல எவர் ரசூலை பின்பற்றுகின்றார், மிம்மை என் கலிபு அலா அகிபை பின் நம் தூதரை பின்பற்றுபவர் யார், பின்பற்றாமல் தன் குதிகால்களால் புறமாகவே புறமிதிட்டு திரும்பிச் சென்று விடுபவர் யார் என்பதை நாம் அறிந்து விடுவதற்காகத்தான். இல்லா லினஅலம் மை யத்தபி ரசூல மிம்மை என்கலிபு அலா அகிபை ஐ இல்லா லினக்தபிர ஈமான நாசி மக்களுடைய ஈமானை சோதிப்பதற்காக வேண்டி. ஃபனஅலம இன்னும் அறிவதற்கு, மை யுசத்திகு ரசூல ரசூலை யார் உண்மைப்படுத்துகிறார், ரசூலை யார் உண்மைப்படுத்துகிறார், மிம்மை யுஷக்கிகு ஃபி தீனி தீன்ல அதாவது மிம்மை யுஷக்கிக் யார் சந்தேகத்தில் இருக்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக தீன்ல ஷக்கக்க யுஷக்கிக்கு அதாவது முதல்ல யார் ரசூலை பின்பற்றுகின்றார் என்பதை தெரிவதற்காக சோதனை நடந்தது. அதோடு எவர்கள் தீனிலே சந்தேகம் கொள்கிறார்கள், உயர்ஜு குஃப்ரி குஃப்ரின் பக்கம் நிராகரிப்பின் பக்கம் திரும்பி விடுகிறார்கள். எகில் லாஃபி யக்கீனிஹி அவருடைய அந்த பலகீனமான யக்கீனின் காரணமாக, அந்த பலகீன அந்த உறுதி இலாஃபி யக்கீனிஹின் அவங்களுடைய உறுதியில் பலகீனத்தின் காரணமாக குஃப்ரின் பக்கம் எவர் திரும்பி விடுகிறார், தீனிலே சந்தேகம் கொள்கிறார் என்பதையும், இன்னும் ரசூலை யார் உண்மைப்படுத்துகிறார் என்பதை அறிவதற்காக வேண்டித்தான் இந்த சோதனையை நாம் என்ன செஞ்சோம், கொண்டு வந்தோம். நாம மையத்தபி ரசூல் மையன் கலிபு அலா அகிபை. சரி, வயின் கானத் லகபீரத்தன் இல்லா அலல்லதீன ஹதல்லா. வயின் கானத் அவர்களை தவிர மற்றவர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி நடத்தி, அதாவது ஆனால் எவர்களை அல்லாஹ் நேர்வழி நடத்துகிறானோ அவர்களை தவிர மற்றவர்களுக்கு அவ்வாறு கிபிலாவை மாற்றுவது நிச்சயமாக மிக பழுவாக இருக்கும். வயின் கானத் லகபீரத்தன் இல்லா அலல்லதீன ஹதல்லா, அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டி விட்டானோ அவர்களை தவிர மற்றவர்களுக்கு இது ஒரு பாரமான விஷயமாகத்தான் இருக்கும், பெரிய ஒரு பழுவாக இருக்கும். ஐ வயின் கான ஹத தஹ்வீல், இந்த தஹ்வீல் என்பது ஆகிருக்கும் ஷாக்கன் பாரமானதாக, வசாபன் கஷ்டமானதாக இருக்கும். இப்படி கிபிலாவை மாற்ற சொல்றது பெரிய பாரதூரமான விஷயமா, கஷ்டமான விஷயமாக, பெரும் சுமையாக இருக்கும். இல்லா அலல்லதீன ஹதாஹுமுல்லா, அல்லாஹ் எவர்களுக்கு நேர்வழி காட்டி விட்டானோ அவர்களுக்கு தவிர மற்றவர்களுக்கெல்லாம் இது ஒரு பெரும் சுமையாகத்தான் இருக்கும். பெரும் சுமையாகத்தான் அவர்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். அது நமக்கு பெரிய கஷ்டம் மாதிரி அவங்களுக்கு தெரியும், பெரிய சுமையாக அது அவங்களுக்கு தெரியும். ஒமா கான் அல்லாஹு லியுதியா ஈமானக்கும், அல்லாஹு தாலா உங்களுடைய ஈமானை வீணாக்குவதை விரும்புவதில்லை. மா கான் அல்லாஹு லியுதியா ஈமானக்கும், அல்லாஹு தாலா உங்கள் ஈமானை வீணாக்குவதற்கு விரும்பவில்லை. ஐ அதாவது மா சஹ எந்த ஒன்று சரியாகிவிட்டதோ, வலஸ்தகாம எது சரியாகிவிட்டதோ, இன்னும் அதாவது மா சஹ ஐ வலஸ்தகாம யுதி அல்லாஹு சலாத்தக்கும் இலல் பை இலா பைத்தில் முகத்தசி பல் யுசீபக்கும் அலைஹா. மேலிருந்து சொல்லக்கூடிய விஷயங்களை பார்க்குறோம். அதாவது இதில் வந்து அல்லாஹ் ஒரு சோதனைக்காகத்தான் செஞ்சான். இந்த சோதனைக்கு அதாவது இவர்கள் வந்து உண்மையான நிலையில் இருக்காங்களா என்பதை தெரியறதுக்கு தான். ஏன்னா இது இந்த உம்மத்தை வசதுன்னு சொல்லி இவங்க வந்து அசல் அல்லாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உம்மத், அதனால அவங்களுக்கு அந்த அந்தஸ்து இருக்கு. அப்போ இவர்கள் இது மாதிரி என்னது சரியாக இருக்கிறார்களா அப்படிங்கிறது தான். ஏன்னா இதுக்கு ஒரு ஆயத்து சபப்னு சொல்கிறாங்க. யகூதிகளுடைய தலைவர்கள் சொன்னார்கள் முஆத் பின் ஜபலுக்கு, இல்லை முஹம்மது எங்களுடைய கிபிலா விட்டார், இல்லா ஹசதன் பொறாமையின் காரணமாகவே தவிர எங்கள் கிபிலாவை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடலை. ஏன்னா எங்களுடைய கிபிலா இருக்குது, இது எல்லா நபிமாருடைய கிபிலாவாக இருக்குது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிந்திருக்காரு.
இப்ப சொன்னாங்க, முகமது நிச்சயமாக முகமது ஸல்லல்லாஹு தெரியும் என்பதாக சொல்லும்போது முஆத் பின் ஜபல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவொடனே அல்லாஹ் சொன்ன, அதாவது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னா அலா ஹக்கின் வ அத்லின், நாம் தான் நீதத்திலும் உண்மையிலும் இருக்கிறோம் என்பதாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொல்கிறாங்க. அப்போ தான் அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கிட்டான். என்ன, அப்போ தான் இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கி வச்சான். அடுத்து சொல்கிறாங்க, அப்போ மறுமை நாள்ல ரசூல் அவங்களுக்கு எத்தி வச்சாங்கிறத நாம தான் சாட்சி சொல்ல என்பதாக சொல்கிறாங்க. அப்போ அவர்களை என்ன செய்வாங்க, மறுக்கும்போது அவங்களுக்கு நாம சாட்சியாக இருப்போம், நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாட்சியாக இருப்பாங்க. ஏன்னா வந்து அந்த நாளில் என்னது எங்கள்கிட்ட வந்து யாருமே வரல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நபிமார்கள்ட்ட அவங்க சொல்கிற விஷயமா கேட்கும்போது அப்போ அவங்க பொய் சொல்கிறாங்க, எங்களுக்கு யாருமே எத்தி வைக்கலை அப்படிங்கும்போது என்னது, அப்போ நபிமார்கள்ட்ட கேட்கப்படும் உங்களுக்கு ஆதாரங்களை கொண்டு வாங்க, நீங்கள் இவங்களுக்கு எத்தி வச்சுங்கிறதுக்கு ஆதாரத்தை கொண்டு வாங்கன்னா அவங்களுக்கு அல்லாவுக்கு தெரியும் எது ஆதாரங்கிறது. அப்போ சொல்லுவாங்க நபிமார்கள்லாம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை எங்களுக்கு சாட்சி அப்படின்னா அந்த உம்மத்தை கூட்டுவாங்க, கூட்டு வரப்படும். கூட்டு வந்தோன்னா அவங்க என்ன செய்வாங்க, அவங்கள்ட்ட கேட்கப்படும், இந்த மாதிரி இவர்கள் வந்து எத்தி வைத்தாரா கடைந்து கால விஷயத்தை சொல்லும்போது ஆமாம் எத்தி வச்சாங்கன்னு சொல்லும்போது நீங்கள் எப்படி அறிஞ்சிக்கிட்டீங்க? அவங்க என்னன்னு சொல்லுவாங்க, நீ எங்களுக்கு ஒரு நபி அனுப்புன, எங்கள் பக்கம் ஒரு வேதத்தை இறக்கி வச்ச, அதில் என்னது எல்லா விதமான விஷயங்களும் எத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு, அதில் உள்ள விஷயங்கள் உண்மையாக இருந்துச்சு, எங்களுடைய நபி எங்களுக்கு அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க, அதில் உள்ள நிலைகளை உம்மத்துடைய நிலைகளை பற்றி வந்துச்சு, அவர்களை வந்து என்னது பரிசுத்தப்படுத்தணும், அவங்களுக்கு அவங்களுடைய உண்மையை பற்றி எல்லாமே வந்துச்சு. இப்போ நபிமார்கள் அவங்கள்ட்ட சொன்ன விஷயங்களெல்லாம் வந்துச்சு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, உம்மத்தை பார்த்து கியாமத்துல கேட்பாங்க, நான் அவங்களுக்கு எத்தி வச்சிட்டேன் நான். அப்போ அவங்க உங்கள்கிட்டையும் கேட்கப்படும், யார்கிட்ட நூ அலைஹிஸ்ஸலாத்தை வந்து முதல்ல கேட்கப்படும் எத்தி வச்சாங்களான்னு கேட்கும்போது, அப்போ எத்தி வச்சிங்களான்னு கேட்கும்போது எனக்கு சொல்லப்படும் இவங்க வந்து என்னது ஆமாம் எத்தி வச்சோம், உங்களுக்கு சாட்சி என்ன, முகமது ஸல்லல்லாஹு உம்மத், முகமது ஸல்லல்லாஹு உம்மத்தை கூப்பிட்டு கேட்கும்போது அவங்க அதுக்கு சாட்சி சொல்லுவாங்க. ஒக்கதாலிக்க உம் ஜஅல்நாக்கும் உம்மத்தை வசத்தை ஷஹீதா நாஸ் ஷஹீதா. அப்போ என்னது இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா நபிமார்களுக்கே சாட்சியாக இந்த உம்மத்தை ஆக்கி வைக்கிறான். இப்போ அதான் வயின் காலத்தில் கபீரத்தன் இல்லை அலல்லதீன ஹதல்லா, யாருக்கு அல்லாஹ் ஈமான் கொடுத்து நேர்வழி காண்பித்தானோ அவர்கள் அல்லாத மற்ற எல்லாருக்கும் என்னது இந்த கிபிலா திரும்பின விஷயம் கஷ்டமாகத்தான் இருக்கும் என்பதை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். எனவே அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் உண்மையான வாழ்க்கையாக இருக்கிறது. அல்லாஹ் அப்படிப்பட்ட விஷயங்களை தருவானாக.
இன்னும் கிபிலா பைத்துல் முகத்தஸ் மாற்றப்பட்டு விட்டது, அதற்கு முன்பாக காபாவாக மாற்றப்பட்டு விட்டது, பைத்துல் முகத்தஸ் நோக்கி தொழுதார்களே அவருடைய தொழுகையுடைய நிலையெல்லாம் என்ன ஆகும் என்பதை பற்றி அடுத்து வரக்கூடிய ஆயத்துகள் அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அல்லாஹ் தஆலா படிக்கக்கூடிய ஒன்றையும் தெளிவான விளக்கத்தை தந்து அதை விளக்கத்தோடு படிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக. வாஹிர் தவான் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ இந்த இடத்துல என்னது, அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உண்மையான பாக்கியத்தை என்ன செய்யணும், நமக்கு தந்தரலணும். நம் அல்லாஹ்வுடைய கட்டளை எதுவோ அதை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தையும், அப்போ எந்த அல்லாஹ்வுடைய விஷயத்தில் எதுலையுமே சந்தேகம் இல்லாமல் நபி எதை சொன்னார்களோ அதை செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் நமக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.